இல்லை, ஏற்கனவே இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி சட்டமன்றத்தில் நிறைவேற்றி கொடுக்கின்ற மசோதாக்களுக்கு as soon as as possible, எவ்வளவு விரைவாக அதற்கு அனுமதி கொடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. அதற்கு எதிராக மாண்புமிகு தமிழக ஆளுநர் அவர்கள் ஓராண்டு ஈராண்டு காலம் மசோதாக்களை கிடப்பில் போட்டதால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகள் இவ்வாறு செய்தது தவறு, as soon as as பாசிபிள்னா எவ்வளோ விரைவாட்டு, விரைவாட்டுங்கிறத ஒரு கால நிர்ணயம் பண்ணி கொடுத்து ஒரு மாதத்துக்குள்ளே கொடுங்க, இல்லை மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் இதெல்லாம் ஒரு தகவல் சொல்லுங்கன்னு சொல்லி அந்த தீர்ப்பில் வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் நீங்கள் நடந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த தீர்ப்பை எதிர்த்து யாரும் போகலை. உச்ச நீதிமன்றத்தில் தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்த வழக்கில் நாங்கள் அந்த தமிழ்நாடு அரசு பெற்ற அந்த தீர்ப்புக்கு எதிராக யாரும் போகலை. நீதி நம்முடைய மாண்புமிகு குடியரசு தலைவர் அவர்கள் பதினான்கு சந்தேகங்களை கேட்டாங்க உச்சநீதிமன்றம். அந்த சந்தேகங்களுக்கு நேற்று விளக்கம் தான் சொல்லியிருக்கு. நீங்க நினைக்கிறபடி அது ஜட்ஜ்மெண்ட் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டு ரூலிங் இல்லை. என்ன கேட்டாங்களோ குடியரசுத் தலைவர் அதற்கான அவங்க கேட்டாங்க, இதுக்கு எங்களுக்கு விளக்கம் கேட்டாங்க, விளக்கம் தான் கொடுத்துருக்கு நேற்று. நீங்க நேற்று சொன்னது வந்து ரூலிங் இல்லை, ஜட்ஜ்மெண்ட் இல்லை. ஜட்ஜ்மெண்ட்டு ரெண்டு நீதியரசர்கள் தந்தது தான் ஜட்ஜ்மெண்ட்டு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தடையோ அது தப்புன்னையோ சொல்ல முடியாது, சொல்லலை. இவங்க இல்லை. நீங்கள் இப்போ உங்களுக்கு இதில் என்ன சந்தேகம் இருக்கு?
இல்லை, மூணு மாசத்துல, ஒரு மாதத்துலயோ மூன்று மாதத்துலயோ நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட் அப்படி இருக்குன்னா, அதுக்குள்ள ஆளுநர் வந்து அதை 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 ஜட்ஜ் இதை ஆக்கணும், நீங்கள் ஏற்கனவே ச சட்டமன்றத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தீர்மானத்தை ஒத்துக்கிடணுங்கிறது தொடருதுன்னு சொல்றீங்களா?
இல்லை, நான் தொடரேன்னு சொல்ல. நேற்று ஐந்து நீதியரசர்கள் சொன்னதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு வந்து காலக்கெடு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரைட் இல்லை. யார் ரைட் இல்லைன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அதை சொல்லலை, ஆஸ் சூன் as as பாசிபிள்னு சொல்லியிருக்கு, அவ்வளோதானே. அதை நீங்கள் காலக்கெடுன்னு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இதை யதார்த்தமாக சொல்ல, எவ்வளவு சீக்கிரமாக வேணுமோ அவ்வளோ சீக்கிரமாக அதை பண்ணி கொடுங்கங்காங்க. ஒரு மாதமோ மூணு மாதத்துக்குள்ளே பண்ணி கொடுங்கன்னு ஒரு சஜஷனான தீர்ப்பு அது.
இந்த இந்த இந்த
அதை காலக்கெடுன்னு நாங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா கான்ஸ்டியூஷன்ல அது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
இந்த இந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சோட ஒப்பீனியனை வச்சு அந்த டீம்டு அசன்ட் கொடுத்த அந்த டென் பில்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ரிவ்யூ போவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல? அதை
அது எனக்கு தெரிஞ்சு அதை கோஸ் பண்ணல. அந்த டீம்டு ஜட்ஜ்மெண்ட் ஒன்று நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த பத்து மசோதாக்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அங்கீகாரத்தை என்ன செய்ய முடியாது யாராலையும். அது வந்து நம்ம அது என்னமா செல்லாது அப்படின்னு சொல்லி அதை ரிவர்ஸ் ஆகி இன்னும் கவர்னர் முடிவெடுங்கன்னு அனுப்பலை. கவர்னரையும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து எவ்வளோ ஏர்லியராக கொடுக்கணுமோ கொடுங்க, திரும்பவும் நீங்கள் வந்து அப்படி பண்ணலைன்னா நீதிமன்றம் வாங்கன்னு தான் அஞ்சு பேரும் சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன, அவர் இன்னும் தவறு பண்ணக்கூடாதுங்கிறத சுட்டி காட்டுறாங்கல்ல மறைமுகமாக. அதுதான் அவங்களுக்கு தான், அது ஆளுநருக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஏங்க, ராத்திரி ரெண்டு மணிக்கு பார்லிமெண்ட்டில் மசோதா நிறைவேறுது, காலைல பன்னிரெண்டு மணிக்கு அது முழுதும் அசன்று கொடுத்துருந்தாங்க குடியரசுத் தலைவர். அது என்ன நியாயம்னு நீங்கள் சொல்லி ஏங்க, நம்ம மசோதா கொண்டு வராமலே சிறு கனிமங்களெல்லாம் மத்திய அரசினுடைய கண்ட்ரோலுக்கு போயிருக்கு. நீங்கள் வந்து மதுரை மாவட்டத்தில் அந்த கல்குவாரி எடுக்க வந்தாங்களே, எந்த இடம்? அரிட்டாப்பட்டியில் என்ன நடந்து பாருங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு மசோதா கொண்டு வந்து தீர்மானம் நிறைவேற்றி என்ன சொல்கிறோம், அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்குள்ள அதிகாரம் யாருக்கு இல்லாமல் இருக்கு? இன்னைக்கு மாநில அரசு, இந்தியா முழுதும் உள்ள மாநில அரசுக்கு இல்லை. அப்போ வந்து அதுக்கு சட்டப்படி என்ன செய்யலை, தீர்மானம் நிறைவேற்றி கொண்டு வரல, கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரல. கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராமல் ஒரு உத்தரவு போட்டு அல்லது ஒரு அரசாணையை போட்டு ஒரு ஜீவோ இது போட்டு எடுத்து வச்சுக்கிறது நியாயமா? அது அதுக்கெல்லாம் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்காங்க. நம்ம வந்து நியாயமான இப்போ பத்து இருபது யூனிவர்சிட்டியில் விசியே இல்லை, ஒப்புதல் தரமாட்டாங்களே, என்ன நியாயம்? நீங்கள் தான் கேட்கணும்.
ஏப்ரல் சார் ஏப்ரல் ஏப்ரல் எட்டுல இந்த கொடுக்கப்பட்ட சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அடிப்படையில இந்த பத்து சட்ட மசோதாவுக்கும் எந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்றீங்க, கிளியர் தானே சார்?
நூறு சதவீதம். எந்த பாதிப்பு
ஆனா இது வரைக்கும் எதுவுமே மசோதாக்கள் வந்து இது பண்ணல, நிறைவேற்றப்படல.
நிறைவேற்ற மசோதாலாம் எல்லாமே அது பாட்டுக்கு அதனுடைய பணியை செய்துக்கிட்டு இருக்கு.
சார் இப்போ
நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்கு.
சார் இப்போ டைம் ஃப்ரேம் வந்து வைக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு. ஆனால் மீண்டும் வந்து ஆர் என் ரவி மாதிரி ஆட்கள் வந்து பின்னாடியில் டிலே இருக்க தான் போகுது. ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இதை வந்து கோர்ட்டில் போய் தான் செய்யணுமா?
அது உச்சநீதிமன்ற நீதியரசர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டால் என்ன செய்ய முடியும்?
இல்லை, அது சரியான இது இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த இந்த விஷயம் வர இந்த மாதிரி ஒரு தவறு நடக்கூடாதுன்னு தான் கோர்ட்டுக்கு போகுது.
நீதியரசர்கள் தான் அதை சொல்லியிருக்காங்க.
அப்போ அதுக்கு வந்து அதுக்கு மாறான தீர்ப்பு வரும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட செட்பேக் இல்லையா?
இதுக்கு மாறான தீர்ப்பு இல்லை. இது நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க.
இல்லை, டைம் ஃப்ரேம் வைக்க
இல்ல அந்த கேள்விக்கான பதிலையுமே விளக்கத்திலுமே வந்து அவங்களுக்கு வந்து காலக்கெடுவும் விதிக்க
நேற்று
நிர்ணயிக்க முடியாது.
முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நிறைவேற்றணும்னு சொல்லலை.
இல்லை, அது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானேங்க.
இல்லை, அது ஒரு செட்பேக் இல்லையா?
நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்துல இவ்வளோ நாள் கொடுக்கணும்னு சொல்லிருக்கு, டிராஃப்ட் இதில் இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் டிராஃப்ட் பண்ணும்போது அதில் இருக்குது. அதில் அறுபது நாள் கொடுக்கணும், முப்பது நாள் கொடுக்கணும், மூணு மாதம் கொடுக்கணும், ஒரு டிஸ்கஷன் வந்திருக்கு, டிராஃப்டில் இருக்குது.
வரைவு
அந்த வரைவு இதில் இருக்கே தவிர இதில் இல்லை.
இது எதிர்கட்சிகள்
இப்போ அந்த அந்த அமெண்ட்மெண்ட்
ஆனால்
ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு பின்னடைவா, தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு பின்னடைவா பார்க்கப்படுது, பின்னடைவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வர்றதுக்கு தேவை இருக்கா சார்?
இல்லை, நீங்கள் ஒன்றிய அரசு அவங்க ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையில் பண்ணுறாங்க. அவங்களும் கவர்னர்களும் என்ன செய்கிறாங்கன்னா, இதெல்லாம் அப்படி நெருக்கடி கொடுத்து ஏதோ அதை ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கி கொடுத்தா ஒன்றிய அரசு அவார்டு தரும்னு நம்புகிறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அதுக்கு
இப்போ கோவை மதுரை மெட்ரோ ரயில் வந்து விரிவான அந்த திட்ட அறிக்கையை வந்து தமிழக அரசு வந்து மத்திய அரசுக்கு அனுப்பலை, அதனால தான் அந்த திட்டம் ரத்து பண்ணிட்டாங்க அல்லது வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பிஜேபி தலைவர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்கீங்க? அது கொடுத்தாங்களா இல்லை உண்மையிலே வந்து அவங்க தமிழகத்துக்கு அதை குறிப்பா வஞ்சிக்கப்படணுங்கிறக்காண்டியே வந்து கொடுத்தாங்க?
மக்கள்
தம்பி எந்த பத்திரிக்கை?
சார் உங்க
சந்தீப் சந்தீப்
ஆ, சன் டிவி தானே? நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
இல்லை சார், திமுகவுக்கு ஓட்டு போடலைங்காண்டி சரியா கொடுக்கலன்னு சொல்றது நயினார் நாகேந்திரன்.
இல்லை தம்பி, பிஜேபி தலைவர்கள் சொன்னதை படிச்சுட்டு நீங்கள் கேட்கிய, ஒன்றிய அமைச்சர் சொன்னதை படிச்சீங்களா? ஒன்றிய அமைச்சர் கொடுத்ததை நம்பணுமா? இல்லை நம்ம பிஜேபி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள், நம்ம மாண்புமிகு சட்டமன்ற பிஜேபி தலைவர் நம்ம நயினார் நாகேந்திரன் உட்பட, அது நாங்கள் ஏப்ரலில் கட்டி தந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை நம்புதீங்களா?
அதாவது மனோகர்லால் கட்டார் சொல்லும்போது, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சொல்லும்போது கூட நாங்க முழுமையாக அதை திருப்பி அனுப்பியிருக்கோங்கிறது உண்மை, அதில் அவர் இல்லைன்னு மாற்று கருத்து சொல்லலை.
நிராகரிக்க
ஆனால் வந்து பனிரெண்டு மீட்டர் தான் நாங்கள் தர முடியும், நிறைய கட்டிடங்கள், அதாவது அதை கொடுத்த டிபிஆர் அறிக்கைகள் எதுவுமே தரணும் அப்படிங்கிறதுக்காக மாநில அரசு தங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதில் டிபிஆர் அறிக்கைகளை இல்லை, குறைஞ்சபட்சம் இருபத்தி ரெண்டு மீட்டர் வேணுங்கிறது நாம் பன்னிரெண்டு மீட்டர் எங்கள்கிட்ட இருக்கு, நாங்கள் தர்றோம்னு சொல்றது சரிதானா?
இல்லை, அது நீங்கள் நீங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு விரோதமாட்டு அவங்க இருக்கிறது வெளிப்படையாக தெரியுது.
ஒரு பன்னிரெண்டு மீட்டர்ல எப்படி ஒரு
கோவையில் எவ்வளோ பேர் இருக்காங்க?
அதை வச்சு தமிழக முதலமைச்சர் அரசியல் செய்யும் நோக்கில் இது போன்ற அறிக்கைகளை கொடுக்குறாரா அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கோயம்புத்தூரில் பதினாறு புள்ளி எட்டு ஒம்பது லட்சம் பேர் மக்கள் தொகை, மதுரையில் பதினஞ்சு லட்சம் பேர். இன்னைக்கு மக்கள் தொகை எடுத்தால் இருபது லட்சத்துக்கு போயிருக்கோம். அந்த இருபது லட்சம் கணக்குக்கே நான் வரல. ஆக்ராவில், நாக்பூர்லலாம் என்ன மக்கள் தொகை அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்கிற கேள்விக்கு மட்டும் பற்றி கேளுங்க நீங்கள், சரிதானா?
நிராகரிக்கப்படலை, திருப்பி தான் அனுப்பியிருக்கோம்னு அதாவது விளக்கம் கேட்டிருக்கோம், நிராகரிக்கப்படலைன்னு சொல்றாரு மனோகர்.
ஏங்க, பத்திரிகையில் தானே நீங்கள் தானே எழுதியிருக்கீங்க. இது வந்து இவ்வளவு மக்கள் தொகை இல்லை, அதனால தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லைங்கிறதும் நீங்கள் கேட்குற நிராகரிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்கள் தான்.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உள்ள மக்கள் தொகை இப்ப குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்ப உள்ள தொ- மக்கள் தொகை வந்து குறிப்பிடப்படலை அப்படின்னு.
ரொம்ப ரொம்ப சிம்பிள் தம்பி. ஆக்ராவில் எவ்வளோ மக்கள் தொகை, நாக்பூரில் மக்கள் தொகை எவ்வளவு, அதுக்கு ஏன் அனுமதி கொடுத்தீங்க, எங்களுக்கு ஏன் தரலன்னு கேட்கோம் நாங்கள். நியாயமாக இருந்ததுன்னா நீங்களும் நம்ம தமிழ்நாட்டுக்காக சப்போர்ட் பண்ணணும்.
அந்த டிபிஆர் வந்து மிச்ச நாம்ஸ் எல்லாம் மக்கள் தொகையை தாண்டி மிச்ச நாம்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது. மக்கள் தொகை மட்டும்தான் அதில் பதினெட்டு புள்ளி எட்டு லட்சம் ஆக்ரால, நாக்பூரில் பதினாறு புள்ளி எட்டு பதினேழு புள்ளி எட்டு லட்சம்னு நினைக்கிறேன். மிச்ச நாம்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக கொடுத்தாங்க. இது வேண்டாம்ங்கிறது, அதாவது பஸ் டிரான்ஸ்போர்ட் பஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் இதுக்கும் ரெண்டு நிமிஷம் தான் வித்தியாசம், பெரிய வித்தியாசம் இல்லை.
செய்யக்கூடாதுங்கிறது.
நிறைய கட்டிடங்களை இடிக்க வேண்டியிருக்கு.
இல்லை, அதை அவங்க சொல்லக்கூடாது. நம்ம கேட்டிருக்கோம், அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் தர போகிறாங்க, நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் போடுதோம். அவங்க ஒன்றும் இலவசமாட்டு தரல. நம்ம ஜிஎஸ்டி இந்தியாவில் கொடுக்கறதுல நம்ம மாநிலம் ரெண்டாவது மூணாவது இடத்துல நம்ம இருக்கிறோம். அவங்க வந்து இந்த ஐம்பது பர்சன்ட்டாக தரதுக்கு உடனடியாக தரணுமே தவிர அதுக்கு அனுமதியும் தந்து பணத்தையும் தரணும். ஏன் பழைய காலங்களில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இப்போ சென்னையில் நடக்கக்கூடிய ரெண்டாவது மெட்ரோ திட்டத்தை ஆரம்பித்து வச்சுட்டு போனாங்க. ஆரம்பித்து இந்த கவர்மெண்ட் ரெண்டு வருஷம் கழித்து தான் இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம முதல்வர் எழுதி தான் அதுக்கப்புறம் தான் என்ன தந்தாங்க, அனுமதி தந்தாங்க, நிதியும் தந்தாங்க.
அறுபத்தி மூணாயிரம் இல்லை இல்லை
நிதியும் ஆறில் ஒன்று தான் தந்திருக்காங்க. மீதி அஞ்சு பங்கு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் போட்டிருக்கு மெட்ராஸ்க்கு. தெரிஞ்சுடுங்க.
அறுபத்தி மூணாயிரம் கோடி உங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க, கடன் உட்பட, வங்கி கடன் உட்பட அறுபத்தி மூணாயிரம் கோடி.
இல்லை, அது நீங்கள் வந்து வங்கியில் கடன் வாங்குறது நான் சொல்லி தான் வாங்குதேன்னு நீ சொன்னால் இங்கே என்ன நியாயங்க இது? நீங்கள் பதினேழாயிரம் கோடியை தந்துட்டு அறுபத்தி மூணு கோடி அறுபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தாச்சு நீ எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அதுக்குள்ள வட்டி அவங்க கட்டுவாங்களா? நீங்களே தந்ததா நான் ஒத்துக்கிடுதேன், அதுக்குள்ள வட்டியை கட்டுங்க. என்னங்க நீங்கள் இது நியாயம்? எப்படியெல்லாம் எங்களை நீங்கள் இப்படி சிரமப்படுத்தினா நாங்கள் என்னங்க செய்ய முடியும்? நீங்கள்
சார், தவெகவோட தேர்தல் பிரச்சாரத்துக்கு சேலம் காவல்துறை அனுமதி மறுப்பு தெரிவிச்சிருக்கு, எப்படி பார்க்கணும்?
மீண்டும் பிரச்சாரத்துக்கு விஜய் வந்துட்டாரு.
அதை நீங்கள் அது அந்த கொடுத்த காவல்துறை அதிகாரிட்ட போய் கேட்க சொல்லுங்க.
இல்ல, மீண்டும் பிரச்சாரத்துக்கு வந்துட்டாரு. மீண்டும் பரப்புரை பயணத்தை மேற்கொள்றதுக்கு விஜய் வந்துட்டாரு.
ஐம்பது நாட்களுக்கு பிறகு பரப்புரை பயணத்துக்கு
ஐம்பது நாட்களுக்கு
வெளியே வராரு.
வராரு. ஒரு
பா
ஏற்கனவே மிகப்பெரிய பாதிப்பு.
ஒரு க்ளோஸ்டு கிரவுண்ட்ல கேட்காரு, அதையும் அனுமதி மறுக்கிறதுங்கிறது.
பாவங்க, அவர் ம மனதளவில் பாவம் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவரை போட்டு ரொம்ப நெருக்கடியாங்க படுங்க.
சார், வெள்ள நீர் கால்வாய் பணிகள் முழுவதுமா முடிஞ்சிருச்சு. மழை நல்லா பெஞ்சதுன்னா இந்த ட்ரிப்பு முழுசா பாத்துருவோமா சார்?
நூறு சதவீதம்.
சார், தமிழ்நாட்டில் தான் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதா நயினார் நாகேந்திரன் குற்றம் சுமத்துறாரு. அதை பத்தி உங்க கருத்து?
ஏங்க நீங்கள் இதெல்லாம்
குற்றச்சாட்டுக்கு உங்கள்
குற்றம் இல்லை, அவங்க கட்சி தலைவர் சொல்லணும் இல்லைங்க, சொல்லிட்டு போட்டு. நன்றி.